siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் இங்கே ரவி ஸ்ருதின்னு எல்லாரும் மனோஜ் ரோகிணியை பற்றி பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே மனோஜ் கேட்டுடுறாரு. ரோகிணியால் என் வீட்டில் உள்ளவங்க மதிக்கவே மாட்டாங்க, இந்த ரோகிணிக்கு வேற சப்போர்ட் பண்ணிட்டேன், ரோகிணி கிட்ட இனி பேசவே கூடாது அப்படின்ற கோவத்தில் தான் ரூமில் இருக்காரு. மனோஜ் கிட்ட மன்னிப்பு கேட்டு ரோகிணி பேச போகும்போதெல்லாம் மனோஜ் ரொம்ப கோவமாக ரோகிணி முகத்தை கூட பார்க்காம அங்கேருந்து போயிடுறாரு. இதை பார்த்த ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. விஜயா அத்தை கிட்ட எனக்காக சப்போர்ட் பண்ண மனோஜ் மனசு மாறிட்டாரு, என்னை மன்னிச்சிட்டாருன்னு நினச்சா இப்படி மனோஜ் என்கிட்ட பேசக்கூட பிடிக்காம ரொம்ப கோவமாக இருக்காரு. நான் என்ன பேசினாலும் நீ மறுபடியும் என்கிட்ட நடிக்கிறியான்னு கேட்குறாரு. எப்படி மனோஜோட மனசை மாத்துறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. மனோஜ் ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்த விஜயா கூப்பிட்டு மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. மனோஜ், நீ நல்லா தானே இருக்க? ரோகிணியை பற்றிலாம் யோசிக்காத, அம்மா கிட்ட உண்மையை சொல்லு. ரோகிணிக்காக எல்லா உண்மையும் எனக்கு முன்னாடியே தெரியும்னு எல்லாரும் முன்னாடியும் பொய் தானே சொன்னேன் அப்படின்னு விஜயா கேட்க, அதுக்குடனே மனோஜும் ஆமாம்மா, ரோகிணிக்காக தான் நான் பொய் சொன்னேன். ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கான்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்தப்போ தான் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்ல, எதுக்காக அந்த ரோகிணிக்காக பொய் சொன்னேன், நானும் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்ல மனோஜ்னு சொல்ல, வேற என்னம்மா செய்ய, ரோகிணி இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே என்கிட்ட ஃபோனில் உங்கள் அம்மா என்னை திட்டக்கூடாது, யார் முன்னாடியும் அவமானப்படுத்தக்கூடாது, எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்கி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூடாது, நீ தான் மனோஜ் எனக்கு துணையாக இருக்கணும்னு ஃபோனில் சொன்னான். அதனால தான் வேறு வழி இல்லாமல் நீங்கள் அவளை அவ அவமானப்படுத்துறதுக்கு முன்னாடியே நான் இப்படி பொய் சொல்லியாவது ரோகிணியை இந்த வீட்டில் தங்க வைக்கணும்னு நினச்சிதாம்மா இப்படியெல்லாம் சொன்னேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாரு மனோஜ். இதை கேட்ட விஜயா, எனக்கு அப்பவே தெரியும் இந்த ரோகிணி மேலே நீ பாசம் வச்சிருக்க, ஆனால் உன் மேலே தான் அவள் உண்மையாக பாசம் வைக்கலை. நம்ம ரெண்டு பேரையும் எப்படி ஏமாத்திட்டா, அதுவும் அந்த முத்து மீனா முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சிரிச்சிருப்பாங்க. பணக்கார வீட்டு மருமகன்னு நான் வேற கூட்டிட்டு வந்தது பெரிய தப்புன்னு மீனா முத்துவாலேயே உண்மைலாம் வெளியில வர எனக்கு எவ்வளோ அவமானமா இருக்கும். மறுபடியும் சொல்றேன், அந்த ரோகிணியை நம்பாத, அவகிட்ட எப்பயும் போல சிரிச்சு பேசாத. சொல்லப்போனா அந்த ரோகிணி உன் மா உன்னுடைய மனைவியா இருக்க அவளுக்கெல்லாம் தகுதியே இல்லை, அவளை ஒரு ரூம்குள்ளேயே விடாத அப்படின்னு சொல்ல, நானும் ரோகிணி கிட்ட பெருசா பேசலமா, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு பேச வந்தா நல்லா திட்டிட்டேன். இனி ரோகிணி முகத்துல என் முழிக்கவே கூடாதுன்ற முடிவில் தாமா இருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, ரோகிணி செஞ்சதை என்னால் மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. அவள் பேச வந்தா கூட என்னை ஏமாத்துறாளோ அப்படின்ற எண்ணம் தாமா எனக்கு வருது அப்படின்னு விஜயாவும் மனோஜும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் கேட்டு ரோகிணி அழுகுறாங்க. இங்கே காலையில் எப்பயும் போல் மீனா சமையல் செஞ்சு வைக்கிறாங்க. முத்து உடனே எனக்கு பிடிச்சது தானே சமைச்சிருக்கேன்னு கேட்க, ஆமாங்க உங்களுக்கு பிடிச்ச பூரி தான் செஞ்சுருக்கேன், வந்து சாப்பிடுங்கன்னு சொல்ல, இங்கே சாப்பிட்டுக்கிட்டே இங்கே முத்து சிரிச்சுக்கிட்டே விஜயாவை பார்த்து, என்னெல்லாம் சொன்னீங்க, பணக்கார மருமக, எனக்கு பிடிச்ச மருமக, இந்த ரோகிணி மாதிரி வேற யாராலையும் வர முடியாது, தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு ரோகிணி உங்களை நல்லா ஏமாத்துனாங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அண்ணாமலையும் ஆமா முத்து, இவ பேச்சா பேசுனா எங்கள் அம்மா வந்து இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி ரோகிணியை பற்றின உண்மை நம்மளுக்கு தெரிய வந்த உடனே உங்கள் அம்மா கோவப்பட்டாலே தவிர்த்து அவளால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன் விஜயா, என் அம்மா சொன்ன மாதிரி மூணு மருமகளையும் ஒன்றா நடத்தியிருந்தா இப்படி நீ அவமானப்பட்டிருக்க வேண்டி வந்திருக்குமா? இப்போ பாரு, ரோகிணியை பார்த்தா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, உன்னை பார்த்தா ரோகிணி ரொம்ப பயப்படுறா, இப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துருச்சே விஜயா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ரோகிணியை பற்றி சொல்லி இங்கே விஜயாவோட நிலைமையை பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே விஜயா, பாத்தியா ரோகிணி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ உண்மையை மறைச்சதால என்னை ஏமாத்துனதுனால என் வீட்டுக்காரர் முத்து மீனான்னு எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. உன்னால் எப்பயும் நான் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும் போல. இதில் வேற இப்போ பார்லரோட ஓனரும் இல்லை, வீட்டு வேலையவாது ஒழுங்கா செய் மீனா, இனி என்னென்ன வீட்டு வேலையை செய்யணும்னு ரோகிணி கிட்ட நீ சொன்னா போதும். நீயாவது பூ கொடுக்க போற, டெக்கரேஷன் ஆர்டர்லாம் முன்னாடி நின்று செய்கிற, டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய ஓனராவது இருக்க. ஆனால் இந்த ரோகிணிக்கு எதுவும் கிடையாது, மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் என்னன்னு மதிக்கிறது? வீட்டு வேலையை செய்ய சொல்லு மீனா, இனி நீ பூ கொடுக்க போனாலும் மீதி இருக்கிற வீட்டு வேலையை ரோகிணி செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை கேட்ட ரோகிணியும், அத்தை என்னத்த நானா வீட்டு வேலையை செய்யணுமா, மீனா தான் செய்வாங்கல்லத்தன்னு சொல்ல, ஏன் மீனா மட்டும்தான் செய்யணுமா? மீனாவும் பெரிய வசதி வாய்ப்போடு இந்த வீட்டுக்கு வரல, அதனால வீட்டு வேலையை இத்தனை நாள் தனியாக செஞ்சிட்டு இருந்தா. நீயும் அப்படி தானே, மீனா மாதிரி தானே, உனக்கு மட்டும் என்ன சொத்து இருக்கா, இல்லை பணம் இருக்கா, வசதி வாய்ப்பு இருக்கா? ஒன்றும் இல்லையே. அப்போ மீனா மாதிரியே வீட்டு வேலை செய்ய தானே நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க, போ போ, மீனா மட்டும் இல்லை, இனி நீயும் எனக்கு ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. நான் எப்படி வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது, இதை மனோஜ் கிட்ட சொன்னாலும் கண்டுக்க மாட்டாரே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்க உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை பணம் இல்லாதவங்க வீட்டு வேலை செய்யணும்னு இல்லை, உங்கள் மீ வீட்டோட மருமகனாக அதனால தான் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்டுட்ருக்கேனே தவிர்த்து பணம் இல்லைன்னு என்னை ஏளனமாக பேசாதீங்க. நானும் சம்பாதிச்சு மாடியில் ரூம் கேட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்டு தான் இருக்கேன். மற்றவங்க மாதிரி நான் உன் உங்களை ஒன்றும் ஏமாத்தலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏமாத்தலைனாலும் பெருசாக நீ என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற? ரோகிணியும் நீயும் எனக்கு ஒன்று தான். உங்கள் ரெண்டு பேரையும் என்னைக்கும் நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதே கிடையாது. என் பையன் மனோஜ் என் பேச்சை எப்பயும் கேட்பான். இந்த ரோகிணி சந்தோஷமாக இந்த வீட்டுக்கு வாழ வந்தால அவளை என்னெல்லாம் செய்ய போறேன்னு பார்க்க தானே போறா அப்படின்னு ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் மீனாவையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. மீனா எப்பயும் போல விஜயாத்தைக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு பூ கொடுக்கறதுக்காக கிளம்பிடுறாங்க.
எல்லாரும் வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறமா ரோகிணி சமைச்சு வச்சுருக்காங்க. அதை சாப்பிட்ட உடனே விஜயா திட்டுறாங்க. என்ன ரோகிணி சமைச்சிருக்க, என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு திட்டும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, அத்தை வேலை செஞ்சாலும் திட்டுறீங்க, செய்யலைனாலும் திட்டுறீங்க. உங்கள் பையன் மனோஜும் நீங்களும் இந்த வீட்டில் தப்பு பண்ணதே இல்லையா? ரோகிணி ஏதோ இப்போ தான் சமைக்க பழகிட்டு இருக்காங்க, கொஞ்சமாவது அவங்கள திட்டாமல் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, என்ன மீனா நீ என்ன ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுற? நீயும் முத்துவும் தானே ரோகிணியை என்கிட்ட வசமாக மாட்டி விட்டது. வேலை செய்ய தெரியலனா எப்படி செய்யணும்னு கேட்டு பழகணும். அதை விட்டுட்டு செய்ய தெரியாதுன்னு இந்த ரோகிணி மாதிரி நடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இவளுக்கு எல்லா வேலையும் தெரியும், இருந்தாலும் வேலையெல்லாம் செஞ்சால் தினமும் செய்ய சொல்லிடுவாங்கன்னு நம்ம முன்னாடி நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போதே அங்கேருந்த மீனா ரொம்ப கோவமா, இங்கே ரோகிணி நடிக்கிறாங்களோ இல்லையோ உங்கள் பையன் மனோஜ் ரொம்ப நல்லா நடிக்கிறாருத்த அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், என்ன மீனா என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நாம தான் சந்தேகப்பட்டோம்ல இந்த கிறிஷோட அப்பா உங்கள் அண்ணனா இருக்கும்னு, அதை பேசாமல் அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லிட வேண்டிதானே, நாம ஏங்க இன்னும் உண்மையை மறைக்கணும்? ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சு உங்கள் அம்மா எப்படி வெளுத்து வாங்கினாங்க, அப்போ உங்கள் அண்ணனை பற்றியும் உண்மை தெரி தெரிஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், என்ன மீனா சொல்கிற, அது உண்மையா என்னன்னு கூட தெரியாதே அப்படின்னு சொல்ல, நம்ம உங்கள் அண்ணன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டால் தானேங்க உண்மை தெரிய வரும், நீங்கள் சும்மா இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட மீனா ஏற்கனவே மனோஜ் மேலே உள்ள சந்தேகத்தை விஜயா கிட்ட சொல்கிறாங்க. அத்தை, ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்துறீங்களே, மனோஜ் என்ன செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? மனோஜுக்கு ஒரு பையன் இருக்கான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயாவால் தாங்க முடியாமல், என்ன மீனா என்னென்னவோ பேசிகிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசி மனோஜை அவமானப்படுத்தணும்னு நினச்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும், என்னம்மா மீனா சொல்கிறது என்னன்னு முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறமா யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. மனோஜ் உண்மையை சொல்லு, அந்த ஜீவா கூட நீ பழகுனது உண்மைதானே? உனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான், அவனை யாருக்கும் தெரியாமல் நீ வளர்த்துட்டு வரதானே, அதுக்காக தான் உன் பையனுக்காக புது துணியெல்லாம் வாங்கி உன் அலமாரியில் வச்சிருக்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், உண்மையவும் கண்டுபிடிச்சிட்டோம், உன் பையன் யாருன்னு கூட எனக்கும் மீனாவுக்கும் தெரியும் அப்படின்னு தெரியாத உண்மையை தெரிஞ்ச மாதிரியே மீனா முத்து விஜயா முன்னாடி பேச, இதை கேட்ட அண்ணாமலை, என்ன மனோஜ் ரோகிணி பற்றின உண்மை ஏற்கனவே தெரிஞ்சிருந்தோம் எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்ச, இப்போ என்ன உன்னை பற்றி மீனாவும் முத்துவும் என்னென்னவோ சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு ரொம்ப கோபமாக கேட்க, உடனே மனோஜும், அப்பா எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, அந்த ஜீவாவே என்னை ஏமாத்திட்டு எங்கேயோ போயிட்டா, அவ மூலமாக பணம் வந்துருச்சு, அதனால கடையை ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளவுதான்ப்பா தெரியும், இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, பொய் சொல்கிறாங்க, ரோகிணியை மாட்டி விட்ட மாதிரியே என்னையும் மாட்டி விட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்கப்பா, நம்புங்கப்பா, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்ல, உடனே மீனா சொல்கிறாங்க, போதும் போதும் மனோஜ், நீங்கள் நடிக்காதீங்க, அந்த கிறிஷ் உங்கள் பையன் தானே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. கிறிஷை பற்றி தான் மீனாவும் முத்துவும் பேசுகிறாங்கன்றது ரோகிணிக்கு தெரிய வந்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அப்போ கிறிஷோட அம்மா அப்பா யாருன்னு இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்களோ, அதனால தான் உண்மையை சரியாக தெரிஞ்சுக்காம மனோஜ் தான் கிறிஷோட அப்பான்னு இந்த மீனா சொல்லிட்டு இருக்காங்க போல.
இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். எப்படியும் மனோஜை இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன். இந்த மனோஜ் மூலமாக நடந்தாலும் நல்லது தானே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக ரோகிணி நிற்க, உடனே இங்கே மனோஜும், அம்மா இவங்க சொல்கிறது எதையும் நம்பாதீங்க. அந்த கிறிஷ் வீட்டுக்கு வரப்ப கூட அவங்க கிட்டையும் அந்த கிறிஷோட பாட்டிக்கிட்டையும் நான் பேசினதே இல்லை. அவன் எப்படி என் பையனாக முடியும்? யாரையோ நினச்சிக்கிட்டு என்ன என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க மீனா, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு மனோஜ் திட்டுறாரு. உடனே முத்துவும், இல்லைப்பா நாங்கள் நல்லா யோசிச்சு தான் உண்மையை கண்டுபிடிச்சிருக்கோம். கிறிஷோட அப்பா இந்த மனோஜ் தான்ப்பா. மனோஜுக்கும் இந்த ஜீவாவுக்கும் பிறந்த பையன் தான் இந்த கிறிஷ். இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக கிறிஷோட பாட்டி யாருக்கும் தெரியாமல் கிறிஷை வளர்த்துட்டு வராங்க. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் வீட்டில் பெரிய பிரச்சனையாகுன்றதுக்காக தான் மனோஜ் இதெல்லாம் சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்கான்ப்பா. பாவம் ரோகிணி, ஏதோ மனோஜுக்காக பொய் சொன்னதுக்கே விஜயாத்தை அப்படி வெளுத்து வாங்கினாங்கல்ல. ஆனால் மனோஜ் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா மாமா அப்படின்னு மீனா கேட்க, இதெல்லாம் உண்மைன்னு நம்பின அண்ணாமலையும் சாப்பிட்டுட்டு இருந்த மனோஜை ரொம்ப கோவமாக ரோகிணி முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன மனோஜ் இதெல்லாம் இதெல்லாம் உண்மையா? அவங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க. அந்த கிறிஷுக்கு அம்மா இருக்கிறதா எனக்கு தெரியும், ஆனால் அப்பா நீதானா? அப்போ வெளியூர்லேருந்து ஃபோன் பண்ணி பேசுனது அந்த ஜீவா தானா? அவங்க அவளை பற்றின உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் முகத்தெல்லாம் மறைச்சிட்டு அன்னைக்கு ஸ்கூலில் கூட அவங்க டீச்சர்கிட்ட பேசுனாங்களா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரியே நடிக்கிறியா? ஜீவா பணம் கொடுத்தது, அப்போ பணத்தை வாங்கி இந்த ரோகிணி கிட்ட கொடுத்து இந்த உண்மையெல்லாம் மறைச்சது வேணும்னே தான் இப்படிலாம் செஞ்சியா? அப்போ நீ ரோகிணியை ஏமாத்திட்டு இருக்க, ஜீவாக்கும் உனக்கும் பிறந்த பையன்தான் அந்த கிறிஷா அப்படின்னு அண்ணாமலை கேட்டு கேட்டு வெளுத்து வாங்குறாரு. இல்லைப்பா நான் சொல்கிறத நம்புங்க, முத்து மீனா உண்மையை சொல்லலை அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு மனோஜ். ஆனால் மீனா முத்து உண்மையை தான் சொல்கிறாங்கன்னு இங்கே விஜயா முன்னாடி எதுவுமே மன் மனோஜ் கிட்ட கேட்காம வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. உடனே விஜயாவும், ஏங்க அவங்க தான் ஏதோ சொல்கிறாங்கன்னா நீங்களும் என்னங்க அப்படின்னு சொல்ல, வாயை மூடு விஜயா, நீயும் உன் பையனும் சேர்ந்து தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க. ரோகிணி மேலே தப்பு இருக்குன்னு அந்த கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன. இப்போ உன் பையன் எப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையை செஞ்சிருக்கான். ரோகிணி எப்படி உண்மையை மறைச்சி நம்ம வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தினாலும் அதே மாதிரி மனோஜும் இந்த பெரிய உண்மையை மறைச்சி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டான்ல. அப்போ உன் பையனையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, அப்போதான் இவனுக்கு குடும்பம்னா என்ன, பொய் சொன்னா என்ன ஆகும்னு புரிய வரும் அப்படின்னு மனோஜை திட்டிக்கிட்டே இருக்காரு. உடனே முத்துவும், மீனா போதும் மீனா, உண்மை என்னன்னு தெரியாம நாமளும் இப்படியெல்லாம் சொல்லிட்டோம். ஆனா உண்மையாவே கிறிஷோட அப்பா மனோஜ் தானா அப்படின்ற உண்மை ஆதாரத்தோட நமக்கு தெரிய வரலல்ல அப்படின்னு சொல்ல, அதுதாங்க உண்மை, எனக்கு தெரியும், உங்க அண்ணன் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு. மனோஜ் மேல தப்பு இருக்குன்னு விஜயாத்தையும் பேச மாட்டேங்கிறாங்க, மனோஜும் ரோகிணி கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஆனா ரோகிணியை பாக்குறப்பெல்லாம் விஜயாத்தையும் மனோஜும் திட்டிகிட்டே இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு உங்க அண்ணனை பத்தின உண்மையை நான் சொல்ல வேண்டியதா போயிருச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், போதுங்க, நீங்க இதுக்கு மேல மனோஜை எதுவும் சொல்லாதீங்க. அந்த ஜீவா வீட்டுக்கு வந்தப்ப கூட மனோஜை பத்தின உண்மையை சொல்லவே இல்லையே, பணத்தை கொடுத்த விஷயத்த மட்டும் தானே சொல்லிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா, அப்புறம் எப்படிங்க மீனா சொல்றத நம்புறதுன்னு கேட்க, மீனா என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டா, மீனா ரோகிணி மாதிரி கிடையாது, தெரிஞ்ச உண்மையை மட்டும்தான் சொல்லுவா, இந்த மனோஜும் ரோகிணியும் தான் பொய் சொல்லி நம்மளை ஏமாத்துவாங்க அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாவே இங்கே மனோஜை திட்டுறது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டே வெளியில போக சொல்லி அவமானப்படுத்துறாரு. கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணியால் தாங்கிக்க முடியல. இங்கே விஜயாத்த கிட்ட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மனோஜுக்கு நான் சப்போர்ட் பண்ணாமல் வேற நிற்கிறேனே, இங்கே மனோஜ் வேற அவமானப்பட்டுட்டு இருக்கான், ஆனால் உண்மையாகவே கிறிஷோட அம்மா நான் தான், எப்படி இதெல்லாம் சொல்கிறது புரிய வைக்கிறது, உண்மையை சொன்னால் மாட்டிப்பனே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்த ரோகிணி முன்னாடி அண்ணாமலை இங்கே மனோஜை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாரு. இதை கேட்ட ஸ்ருதியும், என்ன மீனா சொல்றீங்க, நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதானா, உங்களுக்கு எப்போ இந்த உண்மை தெரியும் அப்படின்னு கேட்க, அவங்க ஸ்கூலுக்கு போய் இங்கே கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேசுனது, கிறிஷை பார்த்ததுன்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நாங்களாக தான் யோசிச்சு ஒரு முடிவெடுத்தோம், எங்களுக்கு தெரியும் இந்த மனோஜும் உண்மையை சொல்லாமல் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காரு ஸ்ருதி அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறத எல்லாருமே நம்புறாங்க. அதனால மனோஜை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத ரோகிணி, போதும் போதும், இதுக்கு மேலேயும் மனோஜ் மேலே தப்பு இருக்குன்னு மீனா முத்து சொல்றத நம்பவே நம்பாதீங்க, இவங்க ரெண்டு பேரும் பொய் தான் சொல்றாங்க அப்படின்னு அழுதுகிட்டே ரோகிணி சொல்ல, இதை கேட்ட விஜயாவும், ஆமா நீ எப்படி சொல்ற, மனோஜ் மேல உள்ள நம்பிக்கையில சொல்றியா, இல்ல உனக்கு ஏதாவது உண்மை தெரியுமா அப்படின்னு விஜயா கோவமா கேட்க ரோகிணி சொல்றாங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், மனோஜ் எந்த தப்பும் செய்யல, இங்க கிறிஷோட அம்மா ஜீவா கிடையாது, கிறிஷோட அம்மா யாருன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா கிறிஷோட அப்பா மனோஜா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி சொல்ற, நானே எந்த தப்பும் செய்யலைன்னு என் அப்பா கிட்ட சொல்லியும் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, நான் எப்படி கிறிஷோட அப்பாவாக முடியும், உனக்கும் எனக்கும் கல்யாணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது, நமக்குன்னு குழந்தையே இல்லையே, நான் எதுக்கு கிறிஷோட அப்பாவாகணும் அப்படின்னு சொல்லி, நீ வேற ரோகிணி தேவையில்லாம பிரச்சனை செய்யாத, என் அப்பா நான் செய்யாத தப்புக்கு மீனா முத்து பேச்சை கேட்டு வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாரே அப்படின்னு மனோஜ் அழுகும்போது இங்க ரோகிணி சொல்றாங்க, அழாத மனோஜ், நீ எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், என்ன பார்லலம்மா, அந்த கிறிஷோட அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் எத்தனையோ தடவை அந்த கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேசியிருக்கோம், கேட்டிருக்கோம், ஆனால் எங்களுக்கே அவங்க அம்மா யாருன்னு சரியா தெரியாம ஜீவாவா தான் இருக்கும் அப்படின்னு யோசனை பண்றோம், உங்களுக்கு எப்படி கிறிஷோட அம்மா யாருன்னு தெரியும், நீங்க தான் அந்த கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் நம்ம வீட்டுக்கு வரப்ப பெருசா பேசக்கூட மாட்டீங்களே, அங்க கிறிஷுக்கு ஏதோ சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டீங்க, அப்ப கூட உங்க மேல கொஞ்சம் சந்தேகம் வந்தது, கிறிஷை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனீங்களே, அப்ப ஏதாவது கிறிஷோட அம்மாவை பத்தி உங்ககிட்ட கிறிஷோட பாட்டி சொன்னாங்களா, உண்மை எப்படி தெரிய வந்தது அதை முதல்ல சொல்லுங்க, மனோஜ் மேல தப்பு இல்லைன்னு ரொம்ப உறுதியா வேற சொல்றீங்க, மனோஜ் தான் அப்பான்னு நாங்க சொல்றோம், மனோஜுக்கு சப்போர்ட் செய்ய ஏதோ பெரிய உண்மை தெரிஞ்ச மாதிரி மறுபடியும் போய் சொல்லி ஏமாத்தாதீங்க, நடிக்காதீங்க ரோகிணி, நீங்க சொல்ற எதையும் நாங்க நம்பவும் மாட்டோம் கேட்கவும் மாட்டோம்னு முத்து மீனா சொல்ல, போதும் முத்து போதும் மீனா, இதுக்கு மேல தப்பு செய்யாத மனோஜை யாராவது திட்டி அவமானப்படுத்துனீங்க அவ்வளவுதான், இங்க மனோஜ் எந்த தப்பும் செய்யல, கிறிஷோட அம்மாவும் அந்த ஜீவா கிடையாது, கிறிஷோட அம்மாவே நான் தான், அப்படி இருக்கும்போது யார் யாரையோ கிறிஷோட அம்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எப்படி இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக பொறுமையாக தாங்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் தன்னையே மீறி உண்மையை சொல்லிடுறாங்க ரோகிணி. ரோகிணி அழுதுகிட்டே கோவமா உண்மையை சொல்ல இதை கேட்ட ஸ்ருதியும், ரோகிணி இன்னொரு முறை சொல்லுங்க, என்ன சொன்னீங்க? நீங்க தான் கிறிஷோட அம்மாவா? தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மனோஜ் அழுதுகிட்டே, ரோகிணி எனக்காக நீ பொய் சொல்லாத, உன்னை ஏற்கனவே அம்மாவும் வீட்டில் உள்ளவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அம்மா வேற உன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, நீ எதுக்காக பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லை மனோஜ் நான் பொய் சொல்லலை, நான் தான் கிறிஷோட அம்மா, என் இடத்துல நான் வேற யாரையும் கண்டிப்பா நினைச்சு கூட பார்க்க முடியாது, என் பையனுக்கு நான் மட்டும்தானே அம்மாவா இருக்க முடியும், அந்த ஜீவா எப்படி கிறிஷுக்கு அம்மாவாக முடியும்? என் அம்மா தான் கிறிஷோட பாட்டி, அதனால தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வர முடியாமல் இந்த உண்மையை மறைக்க போய் என் அம்மா தான் இங்கே கிறிஷை வளர்த்துட்ருக்காங்க. அது தெரியாமல் இந்த முத்துவும் மீனாவும் உங்கள் மேலே தப்பு இருக்க மாதிரி தேவையில்லாத பிரச்சனை செஞ்சால் எவ்வளோதான் பொறுமையாக நான் நிற்க முடியும்? அதனால தான் இப்போ நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வருது கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, ரோகிணி தான் போய் சொல்லி ஏமாற்றி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதில் வந்த பிரச்சனையால தான் நான் இப்போ வந்து என் அம்மா கிறிஷை தனியாக தங்க வச்சுருக்கேன், இப்போ மனோஜையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பொய் சொல்லி அப்படின்ற எல்லா உண்மையவும் ரோகிணி அழுதுகிட்டே அங்கே அண்ணாமலை முன்னாடியும் விஜயா முன்னாடியும் வீட்டில் உள்ள மற்றவங்க எல்லார் முன்னாடியும் தெளிவாக சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா, நாம என்னவோ மனோஜ் தான் இந்த கிறிஷோட அப்பான்னு நினச்சி கேள்வி கேட்டோம், வீட்டில் வசமாக மாட்டி விட்டோன்னு பார்த்தா அதுவும் நல்லதுக்கு தான் பாரு. நாம ஒன்று நினச்சோம், ஆனால் உண்மை ரோகிணி மூலமாகவே வெளியில் வந்துருச்சு. இந்த பாலலமா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, நீங்கள் எல்லாரும் நம்புனீங்க, ஆனால் நான் மட்டும் இவங்க மேலே சந்தேகப்பட்டேன். இப்போ நல்ல நேரமாக பார்த்து அவங்களே கிறிஷோட அம்மா நான் தான்ற உண்மையை சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? இவங்க எவ்வளோ ஏமாத்திருக்காங்கன்னு பார்த்தீங்களாமா? உங்கள் மருமக, பணக்கார மருமக, பணம் இல்லைன்னு தெரிஞ்சு திட்டிகிட்டு இருந்தீங்க. இப்போ அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான்னு அவங்களே சொல்லிட்டாங்களே, என்ன செய்ய போறீங்க? இப்படிப்பட்ட மருமக தான் மனோஜுக்கு வரணும்னு ஆசை ஆசையாக தேடி கண்டுபிடிச்சு நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டு கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அழுதுகிட்டே இருந்த மனோஜ் மெதுவாக ரோகிணி கிட்ட, என்ன ரோகிணி, எனக்காக சப்போர்ட் பண்ணி அப்பா கிட்ட பேசுறியேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். ஆனால் உன்னை பற்றின உண்மையை சொல்லி இப்படி மறுபடியும் மறுபடியும் எவ்வளோதான் என்னை ஏமாற்றி அவமானப்படுத்துவ. அப்போ உன்னை நம்பின நாங்கள் எல்லாரும் எங்களை பற்றி நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க? ஏன் ரோகிணி, உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணமாகி உனக்கு பையன் வேற இருக்கும்போது ஏன் வாழ்க்கையில ஏன் வந்த என்னை ஏமாத்துன? எந்த பதிலும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தா அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லை போனா போதும் இந்த வீட்டில் மருமகளா இருந்துட்டு போன்னு மற்றவங்க முடிவெடுத்துருவாங்கன்னு நினைக்கிறியா? இது என்னோட வாழ்க்கை ரோகிணி, நான் உன் கூட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ போய் சொல்லி ஏமாத்துனதுனால மற்றவங்க என்ன முடிவெடுத்தாலும் இனி நான் உன் கூட வாழணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டிய நிலமையில என்னை நிற்க வச்சிருக்க. போ ரோகிணி, உன்னெல்லாம் நம்பி கல்யாணம் பண்ண பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு மனோஜ் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அண்ணாமலையும், முத்து மீனா மனோஜை பற்றி சொன்னதையே என்னால் தாங்கிக்க முடியாம தான் வெளுத்து வாங்கினேன். ஆனால் இப்போ ரோகிணி மேலே மறுபடியும் பெரிய தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு என்னால் தாங்கிக்கவே முடியலப்பா முத்து. அதுவும் இங்கே மனோஜோட வாழ்க்கையை நினச்சா என்னால் இன்னும் என்ன செய்ய போறேனே தெரியல. பாத்தியா விஜயா, நீ எடுத்த முடிவால வீட்டில் இந்த ரோகிணியால ஒவ்வொரு உண்மையாக வெளியில வந்துட்டுருக்கு. இப்போ கூட நாம உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கல, ரோகிணியா தான் கோவத்துல உண்மையை சொல்லிட்டா. இப்போ நீ என்ன செய்ய போற? மருமகளே வேண்டான்னு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறியா? இல்லை பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும், ரோகிணியோட பையனும் இதே வீட்டில் வளரட்டும்னு முடிவெடுக்க போறியா விஜயா? நீ தான் என் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கணும். ஏன்னா நீ தானே ஆசை ஆசையா ரோகிணி அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிட்டு வந்த அப்படின்னு அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே விஜயாவை திட்டவும் முடியாம இங்கே ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுட்டு ரொம்ப பொறுமையாக அமைதியாக கோவத்தில் இருக்காரு. உடனே விஜயா ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க, அதான் என் அத்தை எல்லாரும் முன்னாடியும் உன்கிட்ட சத்தியம் வாங்கினாங்களே, அப்போ கூட இப்படிப்பட்ட ஒரு உண்மை இருக்குன்னு சொல்லாமல் எதுக்காக மறைச்ச? உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் மனோஜோட வாழ்க்கையில வரணும்னு நீ ஆசைப்பட்டிருந்தாலும் உனக்கு ஒரு பையன் இருக்கானே, எதை பற்றியும் யோசிக்காம உன் இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்து எங்களை ஏமாத்திருக்க. நான் தான் சொன்னேன்ல உன்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன், இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க தகுதியே இல்லைன்னு. இப்போ புரியுதா? உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். இனியும் ஏமாத்த உன்கிட்ட வேற எந்த விஷயமும் இருக்காது. மரியாதையாக வெளியில போ. நீயே பொய் சொல்லி ஏமாத்துறவ இதில் மனோஜுக்கு வேற சப்போர்ட் பண்ணிட்டு வரல. உன்னெல்லாம் என்ன சொல்லன்னு தெரியல. உன்னை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. உன்னை மருமகளாகவோ இல்லை இந்த வீட்டில் தங்க வைக்கக்கூடிய நிலமையிலையும் நான் இல்லை. நீ ஏன் திரும்பி பார்க்காம வீட்டை விட்டு வெளியில் போயிரு. அப்படி இல்லைன்னு வையி, மனோஜே விருப்பப்பட்டு உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவான். அப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்க, வெளியில போறியா இல்லையா அப்படின்னு உண்மை தெரிஞ்ச விஜயா ரோகிணி மேலே கோவப்படுறாங்க. உடனே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இது, உங்கள் அண்ணன் மனோஜ் தான் கிறிஷோட அப்பாவா இருப்பாரோ அப்படின்னு சந்தேகப்பட்டு தான் உண்மை எல்லாத்தையும் மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் சொல்லி வசமாக மாட்டி விடணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ பாருங்க, உண்மையாகவே கிறிஷோட அம்மா இந்த ரோகிணியாங்க. நானே இதை நினச்சி கூட பார்க்கல. நாம ஒன்று நினச்சா ரோகிணி மூலமாக இங்கே வேற ஒன்று நடந்துட்டுருக்கு. நம்மளால தான் இதை ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்பையும் பாருங்க, நாம ஒன்று நினைக்க ரோகிணி அவங்களே உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. அத்தை வேற ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில போக சொல்கிறாங்களே, நாம கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்ல, இங்கே ரோகிணி யாருக்கும் பதில் பேச முடியாமல் அவங்களே உண்மையெல்லாம் சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டதால இந்த முத்து மீனா வேணும்னே தான் இப்படி என்னை வசமாக மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு வந்ததும் ரோ மீனாவுக்கு பிடிக்கல, மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதும் இந்த மீனாவுக்கு பிடிக்கல. என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போட்டு தான் இந்த கிறிஷோட அப்பா மனோஜ் அப்படின்னு பொய்யா சொல்லி நான் இப்போ கோவப்பட்டு வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு விஜயா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இனி ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்ததால மீனா முத்து மேலே ரோகிணி ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப இப்படியெல்லாம் மீனாவும் முத்துவும் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.